சாச்சி பிச்சி சாப்பிட்றி தங்கம். சாச்சி பிச்சி எத்தனை அடி குழந்தைக்கு.
இப்போ அம்மாவும் புஜ்ஜியும் விளையாட போகிறாங்க பாருங்க.
அவனா அவனே கோவத்தில் இருக்கிறான் காலிலேருந்து என் மேலே.
ஏம்மா
அந்த ரோட்டில் இருக்கிற நாய்க்குட்டியை போய் நான் பார்த்து மருந்து கிருந்து குத்துட்டு வந்தேன்.
மருந்து கொடுத்தா ஏன்டா? பாப்பா தானடா, அதுவும் பாப்பா தானடா, ஏன்டா உனக்கு இவ்வளோ பொசிஷனஸ்ஸு சொல்லு?
நீ ஏன் அந்த நாயை தொட்ட?
ம்
நீ என்ன பார்க்கல, அங்கே போய் பார்த்துனுங்கிறியே.
அப்படியா? உன்னை தான் பார்க்கணுமா? யாரையும் பார்க்கக்கூடாதா?
காலிலேருந்து கோச்சிக்கின்னு டல்லாக இருந்தான். இப்போதான் சமாதானம் பத்தணும்.
ம் சமாதானம் வேற படுத்தணும் இவரை.
பாப்பா வா, பிஸ்கெட் பால் சாப்பிடு. தூக்கி பட்டு கால் மேலே படுவா. அதோடி ஊற்றி வச்சுக்கிறேன் பால் எத்துன்னு வா, பிஸ்கெட் போட்டு எத்துன்னு வா.
மேரி பிஸ்கெட் காலைல வந்து அவருக்கு லஞ்சு வந்து மேரி பிஸ்கெட்டும் பாலும் தான்.
ஏ சட்டை உடைய போகுது.
மத்தியானம் தான் பால் சாதம், இல்லைன்னா சிக்கன் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து கேரட் எக்கெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அவருக்கு பால் பிஸ்கெட். இப்போ ரொம்ப சோகமாக இருக்காரு, என்னன்னு தெரியல. என்னப்பா சைலண்ட்டாக உட்காந்துருக்க? ஆ புஜிப்பா சொல்லு, ஏன் இப்படி சைலண்டாக உட்காந்துருக்க?
வா படுவா, அம்மா கால் மேலே படுவா.
இப்போ பிஸ்கெட் பால் ஊட்ட போகிறாங்க பாருங்க.
பத்தியா விட்றான்.
உர்ரு இவருக்கு சாப்பிட்றதுக்கு இவருக்கு உர்ரு எல்லாம் சொல்லுவார் இவர்.
வா படுவா வா. வான்னு வேற சொல்லக்கூடாது, தமிழ்ல பிடிக்காத வார்த்தை வா. விஜயகாந்துக்கு ஒரு வார்த்தை
வா வா
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க. அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
என்னடா சிரிக்கிற? அவ்வளவு சீரியஸா பேசுறீங்க.
அவ்வளவுதான்.
மாதிரி இவருக்கு ஒரு வார்த்தை.
வசந்தமே. அம்மா பாட்டு பாடுமா அவனுக்கு, பாட்டு பாடு அவனுக்கு.
பாப்பா அம்மா ஒரு பாட்டு பாட்டாடி, அம்மா ஒரு பாட்டு பாட்டாடி, நல்ல பாட்டா பாட்டா. ம் ராஜா
ஐயோ
ராஜா தி ராஜன் இந்த ராஜா. சரி நான் தூரமா பாடுறேன். ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா பூஜா தூக்காதே வேறெங்க. அவனுக்கு பிடிக்காத பாட்டு என்னன்னா இந்த பாட்டு மட்டும்தான்.
அதனால அவர் கோவம் வர வரும்.
வேற எல்லா பாட்டுமே அவன் சாதுவா கும்முன்னு.
சரி பாட்டு பாடு, பாட்டு பாடு, பாட்டு பாடுமா, பாட்டு பாடு.
அப்பா அம்மா பா வேற பாட்டு போட்டா, வேற பாட்டு வேற நல்ல பாட்டை பாடுறேன். அம்மா கோவப்படாத, இந்த பாட்டு உனக்கு பிடிக்காது தான், வேற பாட்டு போட்டா. ராசாத்தி மனசுல
ஏய் இந்த பாட்டில் மட்டும் ஓகேவா
ராசா உன்னெனப்புத்தான், இந்த ராசாத்தி மனசுல ராஜா ராஜாதி ராஜேந்திர ராஜா.
மாமா? இப்போ அந்த பாட்டு பாடு, இப்போ அந்த பாட்டு பாடு. ஐயோ
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவனுக்கு பிடிக்காத பாட்டுன்னா அந்த பாட்டு பிடிக்காது அவனுக்கு.
ஏய் ஏன்டா
அந்த பாட்டை எடுத்தவங்க கோவப்படுவாங்களா இல்லையா?
ஆ ஏன் அப்படி பண்ணுற நீ? அந்த பாட்டு உனக்கு பிடிக்காதா?
எவ்வளோ நல்ல பாட்டு, கார்த்திக் பாட்டு. இடுப்பு தான் அவருக்கு பேர் ஏறுறதுக்கு.
தங்கம்?
பாத்தியா,
ஏன் தங்கம்? ஏன்டி செல்லம்? ஏன்டி தங்க புள்ள? எதுக்குடி? ஆ ஏன் உனக்கு பிடிக்கல?
கால்லையே அடிச்சிடுறேன்
காலையே அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சிரு.
அடிச்சிடுறேன். பாட்டு கேட்டால் அம்மா ஒரு பாட்டு பண்ண உனக்கு பிடிக்காதா? பிடிக்காதா?
புஜிப்பா குளிப்பா, அம்மா உனக்கு குளிப்பாட்டி விட்றேன்.
வா குளி வா, சாப்பிட்டு அழுக்காயிட்டுக்கிறேன்.
என்னது?
மழையாக இருந்ததே, அதனால குழந்தைக்கு தண்ணி ஊற்ற வேணான்னு விட்டேன். டெய்லியும் மழை வருது, ஜுரம் கிரம் வரப்போகுதுன்ட்டு. ஆமாம் தானே நைனா? சூடாயிடுச்சு பால், சூடாகுது, ஊதுமா கொஞ்சோண்டு.
இப்போ குளிக்க வச்சிடலாம் அவனை.
ஐயோ
அப்போ ஏன்னா வா குளி வா.
அப்புறமா குளி குளிக்க
குளிக்கிறியா? குளிப்பா.
மோசி வருதுன்னா போதும், கடகடன்னு ஊதுமா.
ஏய் குளிடா
சார் போடா வந்துட்டான் ஹர்திக்.
குளிடா. கோவம் பாரேன் எப்படி வருது அவனுக்கு.
குளிக்க மாட்டார் அவரு. சரி வாணா வா, நீ அம்மா மேலே படுத்தா. அங்க பாரு யார் வருது பாரு.
யாரு? எலியா?
எலி.
ஐயோ எலி
ஏய் புஜி மோசி எலி தத்துமா, அங்கதான் இருக்குது பாரு. ஓடு ஓடு, தோ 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 பாரு. ஹே ஷூ ஷூ,
பார்க்குறான் அவன். மோப்பம் பிடிப்பான் அவன். மோப்பம் பிடிச்சி எலி தெரி அவனுக்கு எலின்னு தெரிஞ்சால் மட்டும் தான் ஓடி போய் எலியை பிடிச்சி சாவடிப்பான்.
கண்டுபிடிச்சிடுவான்.
ஆமாம் தானேண்ணா?
இதெல்லாம் ஒரு வெள்ளாட்டா உங்களுக்கு? உடம்பு தேய்ச்சி போகுதுடா இதுல.
தங்கம் சாப்பிட்றதுக்கு பால் பிஸ்கெட் எடுத்து வச்சா அவன் எங்கே போனான்? எங்கே அவனை ஆளை காணோம்?
புஜி,
எங்கே போனான்?
ஏ புஜி,
கட்லு கீழே தான் இருப்பான். கட்லு கீழே காணுமே, எங்கே இருக்கான்னு தெரியலையே.
ஏ புஜி,
ஏய் எங்கடா போயிட்டு வர? போ உட்காரு, போய் சாப்பிடு, போ போய் சாப்பிடு, போ போய் சாப்பிடுன்னு சொல்லிட்டேன்.
போய் போய்.
போய் சாப்பிடு, போ போய் சாப்பிடுடா. படு அம்மா மேலே பத்துக்கோ, சாப்பிடு. ஏன் சாப்பிடு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அவர் இப்படி தான் சாப்பிடுவார். அழகாக சாப்பிட்றாரா பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்றான்ட்டு? அப்படி தான் சாப்பிடுவான் அவன்.